2024 லோக்சபா தேர்தலுக்கு இடையில இந்திய கூட்டணி கட்சி தலைவர்களுடைய ஆலோசனை கூட்டம் அல்லது பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் டெல்லியில் நடக்கும்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இந்த கூட்டத்தில் தற்போது அதிரடி மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. அதாவது பார்த்திங்கன்னா 50 நாட்கள் சிறையில் இருந்த பிறகு ஆம் ஆத்மி கட்சியின் தலைவர் கெஜ்ரிவால் சிறையிலிருந்து வெளியே வந்திருக்கார். பெயிலில் வந்திருக்கக்கூடிய அவர் 2024ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தல்களின் மத்தியில் தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்காரு. ஏற்கனவே 3 கட்ட வாக்குப்பதிவு முடிந்திருக்கக்கூடிய நிலையில் மேலும் 4 சுற்றுகள் நடைபெற இருக்கு. இப்போது 4ஆம் கட்ட தேர்தல் நடக்கக்கூடிய நிலையில் மே 20, மே 25 மற்றும் ஜூன் 1 மீதமுள்ள தேர்தல்கள் நடக்க இருக்கு. கெஜ்ரிவால் தலைமையிலான ஆம் ஆத்மி கட்சியில் இருக்கக்கூடிய 2 மாநிலங்கள் டெல்லி மற்றும் பஞ்சாப், இங்கே 20 நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு முறையே மே 25 மற்றும் ஜூன் 1ஆம் தேதிகளில் 5வது மற்றும் 6வது கட்டமாக தேர்தல் நடைபெறும். இந்த தேர்தல்களுக்கான பிரச்சாரங்களை கெஜ்ரிவால் தீவிரமாக மேற்கொள்ள தொடங்கியிருக்கார். அமலாக்கத்துறை கெஜ்ரிவாலை மார்ச் 21 அன்னைக்கு கைது செஞ்சாங்க. பொது தேர்தலுக்கான வாக்குப்பதிவின் கடைசி நாளான ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் தற்போது அவருக்கு உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கியிருக்கு. 7 கட்டங்களாக நடைபெற்ற மக்களவைத் தேர்தல் முடிவுகள் ஜூன் 4ஆம் தேதி அறிவிக்கப்படும். அரவிந்த் கெஜ்ரிவால் வருகை லோக்சபா தேர்தல் களத்தையே மாற்றும்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. கெஜ்ரிவால் வருகை காரணமாக இந்தியா கூட்டணி வலிமை அடைஞ்சிருக்கு. அதோட மோடிக்கு எதிராக கடுமையான எதிர்ப்பாக கெஜ்ரிவால் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கெஜ்ரிவால் விடுதலையாகும் வரைக்கும் ஆம் ஆத்மி பிரச்சாரத்தினுடைய கவனம் கெஜ்ரிவாலின் கைது மீது தான் இருந்துச்சு. ஆம் ஆத்மி பிரச்சாரங்கள் போஸ்டர்களில் ஜெயில் கம்பிகளுக்கு பின்னால் டெல்லி முதல்வர் இருப்பது போன்ற படம் இடம்பெற்றிருந்தது. இப்போது ஆம் ஆத்மி தலைவர் வெளியில் இருக்கிறதால பிரச்சார வியூகமே மாறி இருக்கு. ஆம் ஆத்மி போஸ்டரில் புலி திரும்பி வந்துருச்சு அப்படிங்கிற வாசகம் இடம்பெற்றிருக்கு. 2024 மக்களவைத் தேர்தலில் கெஜ்ரிவாலின் முதல் ரோட் ஷோ இதுவாகும். கெஜ்ரிவால் வருகை பாஜகவிற்கு சம்மட்டி அடியாக மாறியிருக்கு. இப்படிப்பட்ட நிலையில தான் இந்திய கூட்டணி தலைவர்கள் சிலர் கெஜ்ரிவாலை சந்தித்து முக்கிய ஆலோசனை கூட்டம் நடத்தியிருக்காங்க. அதில் இந்திய கூட்டணி தலைவர்கள் எல்லோரும் ஒரே மேடையில் கூடணும், லோக்சபா தேர்தலுக்கு இடையில் அவர்களுடைய பிரம்மாண்ட கூட்டம் நடத்தப்படணும். முன்பு கெஜ்ரிவால் சிறையில் இருந்த காரணத்தால் தலைவர்கள் எல்லாரும் ஒரே மேடையில் கூடும் வகையில் கூட்டம் நடத்தப்படலை. கெஜ்ரிவால் உள்ளே இருக்கும்போது கூட்டம் நடத்தினா சரியாக இருக்காது அப்படிங்கிறதால செய்யலை. இந்த நிலையில தான் தற்போது அவர் வந்த நிலையில் பெரிய பொதுக்கூட்டம் நடத்த திட்டமிடப்பட்டதாக கூறப்படுது. ஆனால் ஸ்டாலின் அவர்கள் இதில் வேறு ஐடியா கொடுத்துருக்காராம். பிரச்சாரம் நமக்கு சாதகமாக இருக்குது, தேர்தல் நமக்கு சாதகமாக திரும்ப தொடங்கியிருக்கு, இப்போது பொதுக்கூட்டம் பலன் அளிக்காது, களப்பணியே பலன் அளிக்கும், தலைவர்கள் முடிந்தவரை தனித்தனியாக எல்லா இடங்களையும் கவர் செய்யணும், நானும் கூட வடக்கில் பிரச்சாரத்துக்கு வருவேன், ஆனால் திமுக வடக்கில் பிரச்சாரம் செய்தால் சிக்கலாகும், மற்றபடி பொதுக்கூட்டத்தை கடைசி கட்ட தேர்தலுக்கு 2-3 நாட்களுக்கு முன்னாடி நடத்தலாம், அதுக்கு முன்னாடி நடத்தினா தேர்தல் பணிகள் பெரிய அளவில் முடங்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் அவர்கள் ஐடியா கொடுத்துருக்கிறதா கூறப்படுது. இப்படி ஸ்டாலின் அவர்கள் மற்றவங்களுக்கு ஐடியா கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவருடைய நிபுணத்துவம் இருக்குது அப்படின்னு சொல்லி இது திமுக தொண்டர்கள் பக்கம் ஒரு பக்கம் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இன்னொரு பக்கம் ஸ்டாலின் அவர்களுடைய அனுபவம் அதெல்லாமே ஒரு பக்கம் இருக்குல்ல, அதனால் நிச்சயமாக அதில் வியப்பதற்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு பல பேர் சொல்கிறாங்க. நீங்கள் இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸில் தெரிவிங்க. இது மாதிரி பல அரசியல் தகவல்கள், ஆன்மீக தகவல்கள், எல்லா ட்ரெண்டிங் நியூஸையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் சிம்லையும் கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.